திடீரென திமுகவிற்கு தாவினார் திண்டுக்கல் சீனிவாசன். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் இந்த அதிமுகவே வேண்டாம் என்று பல்வேறு முக்கிய புள்ளிகள் அதிமுகவிலிருந்து விலகி வருகிறார்கள். அதில் தற்போது அதிமுகவின் முக்கிய புள்ளியான திண்டுக்கல் சீனிவாசன் கட்சியை விட்டு விலகி உள்ளது அனைத்து தரப்பினருக்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. இதற்கு ஒரு சில காரணங்களும் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் கணிசமான இஸ்லாமியர்கள் வாக்காளர்களாக இருக்கின்றனர். ஒரு காலத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு காயிதமில்லத் மாவட்டம் என்று கூட பெயர் இருந்தது. திண்டுக்கல் மாவட்டத்தை மேம்போக்காக பார்த்தால் திமுகவில் ஐ பெரியசாமி, சக்கரபாணி, ஐ பெரியசாமி மகன் I P Senthilkumar, அதிமுகவில் அந்த கட்சியின் சீனியர்களும் மாநில கட்சி நிர்வாகிகளுமான Dindigul Srinivasan, Natham Srinivasan, doctor V P P Paramasivam என ஒரு பட்டாளம் இருக்கத்தான் செய்கின்றனர். இவர்கள் சொந்த செல்வாக்கு படைத்தவர்களாக இருப்பதால் தொகுதிகளில் வெல்லும் வாய்ப்பும் கொண்டவர்கள் என்பதும் கள நிலவரம். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுக அதிமுகவை பொறுத்தவரையில் இருபது முப்பது ஆண்டுகளாக பார்த்து பழகிய முகங்கள் தான் கோலோச்சி வருவதால் இப்போதுதான் மெல்ல அடுத்த தலைமுறை தலையெடுக்கவும் தொடங்கி இருக்கிறது. திமுகவில் I P Senthilkumar, அதிமுகவில் திண்டுக்கல் சீனிவாசன் மகன் ராஜ்மோகன், நத்தம் விஸ்வநாதன் மைத்துனர் கண்ணன், மாஜி துணை சபாநாயகர் மறைந்த வி பி பி பாலசுப்ரமணியத்தின் மகனும் அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளருமான மாஜி M L A doctor V P P Paramasivam என அடுத்த தலைமுறை அரசியல் திண்டுக்கல் மாவட்டத்தில் தயாராகத்தான் இருக்கிறது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுகவும் அதிமுகவும் சமபலம் கொண்டவையாகவும் இருக்கின்றன. இந்த மாவட்டத்தில் திமுக பலவீனமாக இருக்கக்கூடிய சில தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் கணிசமான வாக்காளர்கள். இதனால் நேற்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் திமுகவின் பலவீனமான இந்த தொகுதிகளில் அதிமுகவே வெல்லும் என்கிற நம்பிக்கையும் இருந்து வந்தது. இதனை திமுகவினரும் உணர்ந்தே இருந்தனர். ஆனால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததுமே உள்ளதும் போச்சுடா என்ற கதையாகிவிட்டது அதிமுகவின் நம்பிக்கையாளர்களுக்கு. திமுகவினருக்கோ படுத்துக்கிட்டே ஜெயிப்போமையா என்கிற நிலைமைதான். ஆளும் திமுக மீது சில தொகுதிகளில் இருக்கிற அதிருப்தி இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் ஆதரவுடன் எளிதாக வெல்ல முடியும் என்கிற திண்டுக்கல் அதிமுகவினர் நம்பிக்கையில் டன் டன்னாக மண்ணை அள்ளி போட்டுவிட்டார் எடப்பாடியார் என அந்த கட்சியினரை புலம்புகின்றனர். இந்த நிலையில்தான் டெல்லி செல்வதற்கு முன்பாகவே எடப்பாடியை நேரில் சந்தித்து திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர வேண்டாம் என்று வலியுறுத்தி உள்ளார். ஆனால் அதையெல்லாம் கேட்காமல் தனக்கு பதவிதான் முக்கியம், முதல்வர் பதவிதான் முக்கியம் என்று எடப்பாடி கட்சியில் உள்ள அமைச்சர்களையே கண்டுகொள்ளாமல் டெல்லி சென்று வேண்டுமென்றே பாஜகவில் இணைந்துள்ளார். இதனால் அதிருப்தியடைந்த திண்டுக்கல் சீனிவாசன் இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து திமுகவில் இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதற்காக ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசி மூலமாக திண்டுக்கல் சீனிவாசன் பேசியுள்ளதாகவும், விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திண்டுக்கல் சீனிவாசன் திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.